அனைவருக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
Happy Pongal.
Hello friends, welcome back to our channel Life of Housewife. Friends எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காட்ஸ் கிரேஸ் எல்லாரும் சூப்பராக இருப்பீங்க நம்புகிறோம். நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். என்ன மாதிரி உங்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இந்த Pongal செலிப்ரேஷன் எங்களுக்கு எப்படி போச்சுங்கிறத இந்த வீடியோ மூலமாக உங்க கூட ஷேர் பண்ணிக்கிடுறேன். வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
என்ன கரும்பு வெளியே வர தொங்குது?
Pongal அப்படின்னாலே அப்பா அம்மா வீட்டிலேருந்து கொண்டுட்டு வர இந்த Pongal படியிலிருந்து தான் செலிப்ரேஷனே ஸ்டார்ட் ஆகும்.
உடதுக்கு உடு உடுன்னு சொல்லாம உரி உரி உரி.
ஆகா, அவ தூக்கிக்கிட மாட்டா. அவ எப்படி
அண்ணா, நீ முன்னாடி வந்து பிடி. விடு, நான் பிடிங்க.
எப்ப வாங்க கிறிஸ்டோபரனே, எப்படி இருக்கீங்க? என்ன வாங்க.
இது என் கல்யாணத்துக்கு அப்புறம் அப்பா கொண்டுட்டு வர 15வது பொங்கப்படி.
Thank you thank you thank you.
Welcome welcome welcome.
ஆமா, ஆகாச பொங்கப்படி.
வாங்க.
நல்லா இருக்கீங்களா?
வருஷம் 15 ஆனாலும் ஒவ்வொரு வருஷமும் ஸ்வீட் மெமரியாகவும் ஹாப்பி மூமெண்டாகவும் தான் இது இருக்கும். எனக்கு தந்திருக்க மாதிரி தங்கச்சிக்கும் இதே மாதிரி பொங்க பொடி கொண்டு கொடுத்துருப்பாங்க. இந்த வருஷம் இந்த பொங்கப்பொடியில் எனக்கு என்னெல்லாம் கொண்டுட்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாமா? மேக்சிமம் Pongal அன்னைக்கு குக் பண்ணுறதுக்கு தேவையானது எல்லாமே இதில் இருக்கும். மஞ்சக்கிழங்கு, பனங்கிழங்கு, குக் பண்ணுற ரைஸு, முருங்கைக்காய், மல்லி இலை, புதினா, கோஸு, தேங்காய், மாங்காய், கருணக்கிழங்கு, சின்ன வெங்காயம், வாழைக்காய், பல்லாரி, கேரட்டு, பீன்ஸு, வெள்ளரிக்காய், பச்சை மிளகாய், தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய், உருளைக்கிழங்கு, சிறுகிழங்கு. அது போக இங்கே கொஞ்சம் மஞ்சள் மசாலா ஜாமான் இருக்குது. அதில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக Pongal அன்னைக்கு காலையில் வைக்கக்கூடிய Pongal பாயசத்துக்கு தேவையான திங்ஸ் இருக்கும். துவரம் பருப்பு இருக்குது, இது பருப்பு குழம்பு வைக்கிறதுக்கு, அப்பளம், நெய், பச்சரிசி, வெல்லம், முந்திரி பழம், முந்திரி பருப்பு, பச்சை பயிறு, முந்திரி பழத்துக்கூடயே ஏலக்காவும் இருக்குது, ஜீரகம் இருக்குது, மஞ்சள் இருக்குது, கூடவே கல் உப்பும் இருக்குது.
இது எல்லாம் தான் கொண்டுட்டு வந்த இந்த வருஷத்துக்கான Pongal சீர். இன்னும் ஒரு சில பொருட்களை சொல்ல மறந்துட்டோம். அவரைக்காய், பீட்ரூட், ஜவ் ஜவ் இருந்து. அதே மாதிரி இது 15வது வருஷம் பொங்க பொடினதும் காலையில் Pongal வைக்கிறதுக்கான பாத்திரத்தையும் வாங்கி கொடுத்துருக்காங்க. நம்ம டெய்லி Cooking-க்கே இந்த பாத்திரம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 1 கிலோ அரிசி தாராளமாக நின்று வேகும். இது போக ஒரு கட்டு கரும்பு, கரும்பு கீழே இருக்குது. இவ்வளோ இந்த வருஷம் Pongal-க்கு அப்பா அம்மா வீட்டிலேருந்து எங்களுக்கு கொண்டுட்டு வந்திருக்கிற பொங்க பொடி.
இது Pongal அன்னைக்கு காலையில் எழும்புனதும் ஃபஸ்ட்டு பாயசம் வைக்க ஆரம்பிக்கேன்.
பொங்க பொடியோட கொண்டுட்டு வந்திருந்த புது பானையை நல்லா கழுகிட்டு தண்ணி பிடிச்சு கொதிக்க விட்டுருக்கேன். Pongalனாலே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி Pongal வைப்பாங்க. நான் எப்போவுமே அம்மா ஸ்டைல் தான் ஃபாலோ பண்ணுறது.
இந்த ஸ்பெஷலான பாயாசத்தை Pongal அன்னைக்கு தான் இல்லாமல் எப்போ வச்சாலும் வீட்டில் இருக்கிறவங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. அம்மா கிட்ட இருந்து இந்த Pongal பாயாசம் எப்படி வைக்கணும்னு நான் கற்றுக்கிட்டேன். இப்போ நான் அதை உங்கள் கூடயும் ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு 2 கப் அளவு பச்சரிசி இதை பாத்திரத்தில் சேர்த்து 2 வாட்டி நல்லா அலசிட்டு கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி ஊற வைக்கேன். பச்சரிசி கொஞ்சம் வேக நேரம் ஆகும். அதனால தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளேயே அதை அலசி எடுத்து வைக்க. கொஞ்சம் ஊறிட்டுனா சீக்கிரமாகவே வேகும். 2 கப்பு பச்சரிசி எடுத்துருக்கோம். இப்போ அதே கப்புக்கு 3/4 கப் அளவு பச்சை பயிர் எடுக்கு. இதை ஒரு வெறும் பாத்திரத்துலையும் சேர்த்து கொஞ்சம் மணம் வர ஒரு சூடு காட்டி எடுக்கேன். இப்படி வறுக்கிறதுனால பயிருக்கு ஒரு நல்ல வாசமும் கொடுக்கும், பாயசத்துக்கு ஸ்பெஷலான டேஸ்ட்டையும் கொடுக்கும்.
வறுத்த பயிரை சொலவுலையும் போட்டு கொஞ்சம் ஆற விடுதேன். இப்போ பயிரில் சின்ன சின்னதாக கல்லோ தூசியோ இருக்கலாம். லைட்டாக ஒரு செக்கும் பண்ணிவிட்டு இது இப்போ ரெண்டு ரெண்டாக உடச்சி கொஞ்சம் தொலியையும் நீக்கிட்டு சேர்த்தா நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி அப்படியே தான் சேர்க்க போகிறேன். அதனால் லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற விடுதேன். இப்போ வறுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற பயிரையும் 2 தண்ணி விட்டு நல்லா அலசி எடுத்து அரிசி கூட எடுத்து வைக்கேன். வச்ச தண்ணியும் நல்லா கொதிச்சுட்டு இப்போ அந்த கொதிக்கிற தண்ணியில் நம்ம ரெடியாக வச்சுருக்கிற அரிசியையும் பயிரையும் உள்ளே சேர்த்துருதேன். தண்ணியுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தான் வச்சுருக்கேன். அரிசியும் பயிரும் நின்று வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
இந்த ஸ்வீட்டு கூட ஒரு காரம் இருந்தால் நல்லாயிருக்கும். அதுலேயும் இந்த Pongal பாயசம் வச்சாலே அது கூட தொட்டுக்கிடதுக்கு நல்லா புளிப்பாக இருக்கிற மாங்காயில் மாங்காய் ஊறுகாய் வச்சா பிள்ளைங்களும் பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் மாங்காவை கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எப்போவுமே ஒட்டு மாங்காய் கிடைக்கும். இந்த வருஷம் ஒட்டு மாங்காய் கிடைக்கல, உருண்டை மாங்காய் தான் கிடச்சிருக்கு. இதில் தான் இன்றைக்கி ஊறுகாவும் வைக்க போகிறேன். வைக்கிற மாங்காய் ஊறுகாவை கொஞ்சம் அளவு கூட்டி வச்சோம் அப்படின்னா லஞ்சுக்கு பருப்பு குழம்பு கூட எடுத்துக்கிடலாம். லஞ்சில் நிறைய கூட்டு வைக்கிறதுக்குள்ளே இதுவும் ஒரு கூட்டாயிரும். மாங்காவை நல்லா குட்டி குட்டியாகவே கட் பண்ணியும் வச்சுட்டேன். நல்லா தண்ணி மேலே வர வச்சுருந்தேங்கிறதுனால டக்குன்னு பொங்கலும் பொங்கிட்டு, நேற்று நைட்டு இந்த பொங்கு பொடியெல்லாம் பார்த்தோன்னே ஜெசிகா நான் தான் காலையில் கிளம்பி எல்லாமே பண்ணுவேன்னு சொல்லியிருந்தா. காலையில் போய் பார்த்தோன்னா நல்லா தூங்கிட்டு இருந்தா. சரி அவளை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாமேன்னு சொல்லி விட்டுட்டேன். பிள்ளைங்களை School நாளில் தான் அறக்க பறக்க காலையில் இத்தனை மணிக்கு எழுமணும்னு அவசரப்பட்டு எழுப்புறோம். லீவு நாள்லையாவது நல்லா தூங்கட்டுமேன்னு சொல்லி கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுருக்கேன். மாங்காய் ஊறுகாய் ஆல்ரெடி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். எப்போவும் வைக்கிற மாதிரி தான் அதே சிம்பிள் மெத்தடில் தான் குக் பண்ணேன். எப்படி வச்சேன்னு வேணால் இப்போ சொல்கிறேன். நல்லெண்ணெயில் கடுகு வெந்தயத்தை தாளிச்சிட்டு தீயையும் ஸ்லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு கொஞ்சம் காயப்பொடியும் காஷ்மீரி சில்லி பொடி காரத்துக்கு தக்கன வத்தப்பொடியும் உள்ளே சேர்த்து கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காவையும் உள்ளே சேர்த்து நல்லா பெரட்டி விடுதேன். கொஞ்சம் உப்பும் சேர்த்துருந்தேன். நல்லா மிக்ஸ் ஆகி லைட்டாக மாங்காயில் சூடு ஏறினதும் கொஞ்சமாக தண்ணி விட்டு கருவேப்பிலையும் சேர்த்து வேக விடுதேன். இப்போ அரிசியும் வெந்துட்டு பயிரும் நல்லா வெடித்து வேக ஆரம்பிச்சிட்டு இன்னும் கொஞ்சம் இருந்துச்சுன்னா நல்லா குழைய ஆரம்பிச்சிரும். இப்போ இதில் இனிப்புக்கு தேவையான வெல்லத்தை எடுத்து வச்சுருந்தேன். இது தட்டி சேர்த்திங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக கரையும். ஆனால் எனக்கு தண்ணி நிறைய தான் வச்சுருக்கேங்கிறதுனால நான் அப்படி முழுசு முழுசாகவே சேர்த்துற போகிறேன். ஈஸியாக கரைஞ்சிரும். இந்த பாயசம் ஃபஸ்ட்டு தனியாக தெரிஞ்சாலும் கொஞ்சம் ஆற ஆற கெட்டியாகும். காலையில் சாப்பாட்டுக்கு கொஞ்சம் தனியாக இருந்தாலும் மதியம் லஞ்சுக்கு எடுக்கும்போது நல்லாவே கெட்டியாயிரும். இது கூட 4 ஏலக்காவும் ஒரு சின்ன துண்டு சுக்கையும் தட்டி உள்ளே சேர்த்துருதேன். நல்லா மிக்ஸ் பண்ணியும் விடுதேன். இப்போ சேர்த்த வெல்லம் நல்லா கரையட்டும். வெல்லத்தை சேர்த்த பிறகு அடிக்கடி கிண்டி விடணும், இல்லைன்னா அடியில் பிடிக்க ஆரம்பிச்சிரும். கவனமாக இருக்கணும். மாங்காய் ஊறுகாவும் சூப்பராக ரெடி ஆகிட்டு, சேர்த்த தண்ணியும் நல்லா ட்ரை ஆகிருக்கு, மாங்காவும் வெந்திருக்கு. சூப்பராக மாங்காய் ஊறுகாவும் ரெடி ஆகிட்டு. பாயசத்துக்கும் தேங்காய் தேவை. அதே மாதிரி லஞ்சில் பொரியல் குழம்புலாம் வைக்கிறதுக்கும் துருவின தேங்காய் தேவை. மசாலாக்களும் அரைக்க வேண்டியது இருக்கும். அதனால இருந்த 2 தேங்காவையுமே உடச்சிட்டு திருவி வச்சிருந்தேன். எப்போவுமே மொத்தமாக திருவிட்டேன் அப்படின்னா மதிய Cooking-க்கும் ஈஸியாக இருக்கும்.
துருவி வச்சிருந்த தேங்காய் பூவில் ஒரு அரை முறி அளவு தேங்காய் பூவையும் உள்ள சேர்த்து ஒரு பிஞ்ச் அளவு உப்பையும் உள்ள சேர்க்கேன். ஸ்வீட்டுக்கு எப்போவுமே ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்தோன்னா அந்த இனிப்பு நல்லா எடுத்து காட்டும். அப்படியே நெய்யில் கொஞ்சம் முந்திரி பழம் முந்திரி பருப்பை நல்லா வறுத்து அதையும் உள்ள சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருதேன். சூப்பராக டேஸ்ட்டாக ரொம்ப சிம்பிளாக Pongal பாயாசமும் ரெடி. இது எங்கள் அம்மா வைக்கிற அதே மெத்தட், ரொம்ப சூப்பராக இருக்கும். மஸ்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இனி Lunch ஆரம்பிக்க போகிறேன். இருக்கிற காய்கறிகளெல்லாம் வச்சு நிறைய வகை வகையான காய்கறி கூட்டுகள் வைப்போம். அதுதான் Pongal அன்னைக்கு Lunch ஸ்பெஷலாக இருக்கும். ஃபஸ்ட்டு பருப்பு குழம்பு இருக்கும், சோறு இருக்கும், இந்த Pongal பாயசமும் இருக்கும், மாங்காய் ஊறுகாய் இருக்கும். இது போக நம்ம வைக்கிற எல்லா கூட்டும் எண்ணிக்கைகள் உண்டு. 7 வகையான கூட்டு, 11 வகையான கூட்டு, 21 வகையான கூட்டு வரையும் வைப்பாங்க. நானும் கொஞ்சம் பிளான் பண்ணி வச்சிருக்கேன், எத்தனை வகையான கூட்டு வைக்கேன்னு பார்க்கலாம். நான் Lunch ரெடி பண்ணுறதுக்குள்ள ட்ரெடிஷ்னலாக Pongal வச்சோம். அது எப்படி போச்சுன்னு பார்க்கலாம். இது 14ஆம் தேதி பஞ்சாயத்து ஆஃபீஸில் வச்சு Pongal வச்சோம்.
தண்ணி நாங்க தண்ணி என்ன விட்டு விடுங்க. ஆனந்தனே.
போதும் போதும்,
எல்லாரும் சேர்ந்து ரொம்ப ஹாப்பியாக வச்சதுனாலையும் என்னமோ தெரியல, Pongal அன்னைக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக வந்துடுது. நல்லா என்ஜாய் பண்ணோம்.
இதான் எங்கள் கவுன்சிலர்.
தித்திப்பான Pongal சாப்பிட்டது மட்டும் இல்லாமல் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற எல்லாருக்கும் பொங்க பொடியும் கொடுத்து இந்த வருஷத்தை ஸ்வீட்டாக சிறப்பாக ஆரம்பித்து வச்சாங்க. இது 15ஆம் தேதி ஊரில் எல்லாருமா சேர்ந்து சமத்துவ Pongal வச்சுருந்தாங்க. அதுலேயும் ரொம்ப ஹாப்பியாக பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிட்டோம்.
அவங்க காட்டின அன்பையும் ஒரு ஸ்வீட் மெமரியாக நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். செலிப்ரேஷனை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா ஜெசிகா சூப்பராக கோலம் போட்டு வச்சுருந்தா. கிட்டத்தட்ட ஒரு வாரமாக நானும் கோலம் போடுவேன்னு சொல்லி அவ்வளோ ஆசைப்பட்டு ஃபஸ்ட் டைமாக பிள்ளை கோலம் போட்டிருக்கா. வந்து மீதி உள்ள Cooking-ஐ முடிக்கவே நல்லா டைம் ஆகிட்டு, அதனால் Recipe எதுவுமே எடுக்கலை. ஆனால் பர்ஃபெக்டாக Cooking-ஐயும் முடிச்சிட்டேன். என்னென்ன பண்ணியிருக்கேன்னு சொல்லி இப்போ தனித்தனியாக காட்டுறேன். சோறு, பருப்பு குழம்பு, தயிர், உருளைக்கிழங்கு ஃப்ரை, சுண்டவத்தல் ஃப்ரை,
அவரைக்காவை நிறைய தேங்காய் பூ போட்டு பொரியல் பண்ணியிருக்கேன். மாங்காய் ஜாம், கேரட்டு, பீன்ஸு, கோஸு போட்டு அதை ஒரு பொரியலாக பண்ணேன். பீட்ரூட் பொரியல், நிறைய காய்கறிகள் சேர்த்து அவியல் வச்சுருக்கேன். கல்யாண வீட்டில் வைக்கக்கூடிய வெண்டைக்காய் பச்சடி, இதோட Recipe நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. மஸ்ட்டாக இந்த வாரத்தில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டாக மாங்காய் ஊறுகாய், இது காலையில் பாயசத்து கூட வச்சது தான். பிறகு வெள்ளரிக்காய் போட்டு தயிர் பச்சடி வச்சுருக்கேன். நல்லா டேஸ்ட்டாக வந்திருக்கு இந்த வாட்டி. சிறுகிழங்க நல்லா மசாலாக்கள் சேர்த்து கூட்டாக வச்சுட்டேன். காய்கறி பக்கோடா பண்ணுற மெத்தடில் வெறும் கோஸ் மட்டும் போட்டு பக்கோடாவாக ரெடி பண்ணிட்டேன். கூடவே அப்பளத்தையும் பொரிச்சு வச்சுட்டேன். இன்றைக்கான மெனு இவ்வளோதான். நான் பிளான் பண்ண மாதிரி எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக கரெக்ட் டைமிங்கில் சூப்பராக முடிச்சிட்டேன். என்னவனுக்காகவும் பிள்ளைங்களுக்காகவும் வெயிட்டிங். அவங்க வந்ததும் தலவாழையெல்லாம் போட்டு சூப்பராக சாப்பாட்டையும் வச்சிடலாம். நீங்கள் கேட்ட மாங்காய் ஜாம், அவியல், கல்யாண வீட்டுக்கு வெண்டைக்காய் பச்சடி எல்லாமே இந்த வார ரெசிபியில் மஸ்ட்டாக உங்க கூடயும் ஷேர் பண்ணுறேன். நான் அப்பா வீட்டில் இருக்கும்போதும் Pongal செலிப்ரேஷன் மதிய Lunch எங்களுக்கு இப்படி தான் இருக்கும். தலவாழை இலையில சோறு, குழம்பு, அது போக நிறைய வகை வகையான காய்கறி கூட்டுகளும் இருக்கும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாட்டி, சித்தி, பெரியம்மா, அம்மான்னு சொல்லி யார் யார் எத்தனை வகையான கூட்டு வச்சாங்கன்னு சொல்லி காம்படிஷனே நடக்கும். ஃபஸ்ட்டு என்ன வேணும், ஜெசிகா ஆகாஷம் உட்காந்து சாப்பிட்டாங்க. அவங்க நல்லா திருப்தியாகவே சாப்பிட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆச்சு.
இத்தனை வகையான கூட்டு வைக்கிறதுக்கு அண்ணி ரொம்பவே ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. நிறைய வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஓரளவுக்கு அவங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் என்னால் ஃபாஸ்ட்டாக சமையலையும் முடிக்க முடிஞ்சுது. இவங்க 3 பேரும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே அண்ணி பொண்ணும் சூப்பராக ரெடி ஆகிட்டு வந்தா. அவளும் உட்காந்துருந்து திருப்தியாக சாப்பிட்டாச்சு. இவங்க சாப்பிட்டு கிளம்பின பிறகு தான் நானும் அண்ணியும் உட்காந்து சாப்பிட்டோம்.
சாப்பிட்டுட்டு சின்னதாக ஒரு ரெஸ்ட்டையும் போடலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஊரில் விளையாட்டு போட்டிகள் நடக்கும். காலையிலேருந்து நடந்துட்டுருக்கு. வீட்டை சுற்றி சுற்றி நிறைய இடங்கள்ல விளையாட்டு போட்டிகள் நடந்துட்டுருக்கு.
பலூன் உடைத்தல், நீர் நிரப்புதல், ஊசில நூல் கோர்த்தல், கபடி, வழுக்கு மரம் ஏறுதல், இன்னும் நிறைய போட்டிகள் சொல்லிகிட்டே போகலாம். அதுவும் செக்ஷன் பை செக்ஷனாக வச்சாங்க. குட்டி பிள்ளைகள், School போகிற பிள்ளைங்க, காலேஜ் போகிற பிள்ளைங்க, கல்யாணம் ஆனவங்கன்னு சொல்லி செக்ஷன் பை செக்ஷனாக வச்சாங்க. எல்லாரும் சூப்பராக பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. நல்லா கொஞ்சம் வேடிக்கை பார்த்துட்டு வீட்டுக்கு வரவுமே ஈவினிங் ஆகிட்டு. Pongal க்கு மறுநாள் காணும் Pongal ஆக தான் செலிப்ரேட் பண்ணுவோம். இந்த வருஷம் ஜெசிகாவும் ஆகாஷும் அப்பா அம்மா கூட சேர்ந்து வெளியில் Trip-க்காக போகிறாங்க.
Bye Jessica. Bye Akash. Bye.
அவங்க கிட்டத்தட்ட 3 டேஸ் Trip-ஆக வெளியில் போகிறாங்க. என்னால் லாங் டிரைவ் போக முடியாதுங்கிறதுனால நாங்கள் 2 நாளும் 2 வகையான ப்ரோக்ராம் வச்சுருந்தோம். ஃபர்ஸ்ட் நாள் அண்ணி வீட்டுக்கு போயிருந்தோம். அதை ஒரு ஷார்ட்ஸாகவும் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். அங்கேருந்து வரும்போது அண்ணியையும் அண்ணி பிள்ளைங்களையும் கூட கூட்டிகிட்டு வந்திருக்கோம்னு சொல்லியிருந்தேன். இது நெக்ஸ்ட் டே ஜனவரி 17ஆம் தேதி. இன்னைக்கு ஒன் டே Trip-ஆக ஆற்றுக்கு குளிக்க போகலான்னு தான் ஃபர்ஸ்ட்லேயே பிளான் பண்ணியிருந்தோம். எல்லாரும் ரெடியாகி Lunch எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஜெசிகாவும் ஆகாஷும் என் கூட இல்லைங்கிறது எனக்கு கொஞ்சம் ஃபீல் ஆச்சு. மற்றபடி ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக அந்த நாள் எப்படி போச்சுன்னே தெரியல. அவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ஆற்றுக்கு போகிறதுக்காக இந்த பாதையை சூஸ் பண்ணோம். இங்கே வந்து பார்த்த பிறகு தான் தெரியுது குளத்துல தண்ணி நிறையா இருக்குன்னு சொல்லிட்டு.
காரில் போயிடலாமான்னு இறங்கி போய் செக் பண்ண போயிருக்காங்க.
அதுல போனது ரொம்ப ஆழமா இருக்கா இல்லையா? போயிடலாமா?
போக முடியாது.
டான்ஸ் பாருங்க. பாப்பா நீ உங்க டைமிங்க.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை.
வாய்ப்பில்லை ரசா, வாய்ப்பில்லை.
தண்ணி எவ்வளோ இருந்தோம்ல, இந்த எவ்வளோ இருக்குது. அப்போ சீக்கிரம் மறந்து தண்ணி.
அதான் கப்பல் மாதிரி போயிட்டு இருக்கோம். கடைசியில கப்பல் மாதிரி தண்ணி.
நம்ம இப்பதான் என்ன செய்யணும்னா, இப்பதான் வண்டி என்ன செய்யணும்னா போட் சிஸ்டத்துக்கு மாத்தணும்.
செப்பலை தள்ளி போட்டுக்கோங்க.
அப்படி இல்ல.
நீங்க போயிடலாமா? உண்மையிலையா?
போயிடலாம்.
ரிவர்ஸ்ல போயிடலான்னு.
அதுலேயே இன்னொரு பாதையை சூஸ் பண்ணி இப்போ அங்கே போய்கிட்டு இருக்கோம். இதுலனா கொஞ்சம் நடக்க வேண்டியதாக இருக்கும். அதுக்காக தான் அந்த வழியை சூஸ் பண்ணோம். இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. போகிற வழியில் காரை விட்டுட்டு கொஞ்சம் தூரம் நடக்க வேண்டியதாக இருக்கும், அவ்வளோதான். இன்றைக்கி நாங்கள் மட்டும் குளிக்க வரல, எங்கள் கூட ஜாக்கும் குளிக்க வந்திருக்கான். வீட்டில் குளிக்கணும்னு சொன்னாலே நல்லா ஜாலியாக இருக்கிற பையன் இங்கே வந்து இந்த குளிர்ந்த தண்ணியில் கால் வச்சோடனே பிள்ளைக்கு ஒன்றும் புரியலை. கொஞ்சம் திகைச்சு போய் தான் முழிக்கான். அதுவும் ஃபஸ்ட் டைமாக அப்படி வெளியில் கூட்டிகிட்டு வரோம். அவனுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் ஃபீல் ஆகுது. ஆற்றுல தண்ணி ரொம்ப அதிகம்னு சொல்ல முடியாது, ரொம்ப தண்ணியே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஓடிக்கிட்டு இருக்கு, நார்மலாக இருக்குது. இன்றைக்கி Food என்ன ரெடி பண்ணி கொண்டுட்டு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, Pongal உக்கு இருந்த காய்கறிகள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பருப்பு சோறாக ரெடி பண்ணிட்டோம். கூட தொட்டுக்கிட்டதுக்கு மல்லி துவையலும் நார்த்தங்காய் ஊறுகாவும் வச்சுருந்தோம்.
இந்த ஜானிஸ்.
நேற்று அண்ணி வீட்டில் மட்டன், சிக்கன், நான்வெஜ் நல்லா சாப்பிட்டாச்சு. அதனால இன்றைக்கி சிம்பிளான இந்த வெஜ் மெனு.
வேணாம். நாய் திங்குமா இல்லை அப்படின்னு
அப்படியா ஜாக்கு? நல்லா இருக்கு, சூப்பரா வச்சிருக்காங்க, சூடா இருக்கு அப்படின்னு உட்கார்ந்துருக்கு.
இல்லைங்க.
போச்சு. நமக்கு சோறு தான் முக்கியம். ஜாக்கு டென்ஷன் ஆயிட்டான். ஜாக்கே என்னாச்சுமா? வா வா ஜாக்கு வா. ஆத்துல தண்ணி கம்மியா வருதான், அதனால மாறி மாறி கோதி ஊத்தி குளிச்சுக்கிட்டு.
தோத்தது யாரு, ஜெயிச்சது யாரு?
விடு.
ஜக்கி படு படு, கொஞ்ச நேரம் அதுல படு. உள்ள நின்னா வெளியில போனுங்குது, வெளியில வந்தா உள்ள போனுங்குது.
இப்படி ரொம்ப சந்தோஷமாக இந்த Pongal அதுக்கப்புறம் உள்ள கருநாளையும் சூப்பராகவே என்ஜாய் பண்ணோம். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நான் நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்டோடையும் டெய்லி Lunch பாக்ஸ் ரெசிபியோடையும் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.